Hi guys, welcome to Muppadai Training Academy. So S I result வந்து வெளியாகி விட்டது. T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்வுகள் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சு. ஸோ ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சு, பிசிக்கல் முடிஞ்சு, இன்டர்வியூ ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு பொங்கலுக்கு முன்னாடி. ஸோ எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தா அந்த ரிசல்ட் தான் இப்போ வெளியாயிருக்கு. ஸோ எல்லாருமே ரிசல்ட்டை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ எங்களுக்குமே இப்போ ரெண்டு மூணு கால் வந்திருக்கு. இப்போ வரையும் ரிசல்ட் வந்துருச்சு சார், பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் மறந்துட்டு தான் வந்து டக்கு டக்குன்னு வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ நாளைக்கு இந்த வீடியோவினுடைய கட் ஆஃப் என்ன, எஸ்ஐ எக்ஸாமினுடைய கட் ஆஃப் என்ன வந்திருக்கு, ஸோ யாருக்கு என்ன கட் ஆஃப் வந்திருக்கு, எவ்வளோ மார்க் வந்து அவங்க வச்சிருக்காங்க அந்த டெட்லைன்ல, ஸோ அதே மாதிரி யா எத்தனை பேருக்கு என்னென்னலாம் அந்த வைவா வாய்ஸ்ல இருந்து என்னென்னலாம் நடந்திருக்கு, அந்த ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட் வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அதை வச்சு நாங்கள் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி நாளைக்கு அது ஒரு ரிப்போர்ட் போடுறோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக இப்பொழுது வாழ்த்துக்கள். ஸோ தவறு விட்டவர்கள் அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. கடைசி படிக்கட்டுல போயிட்டு ஒரு சின்ன சர்க்கிள்ல வெளியே வந்திருக்கீங்க. ஸோ நீங்க திருப்பி கீழே தான் வந்திருக்கீங்க, அது உண்மைதான். அதை யாராலுமே இப்ப நம்ம என்ன ஆறுதல் சொன்னாலுமே அதை மாற்ற முடியாது. ஆனா நீங்க ஏறின படிக்கட்டினுடைய இப்போ எந்த இடத்துல மேடு எந்த இடத்துல பள்ளம்ன்றதெல்லாம் அனலைஸ் பண்ணிருப்பீங்க. புதுசா வந்தவங்களுக்கு தான் அது எதுவுமே தெரியாது. இப்போ உங்களுக்கு எல்லா லூக் அண்ட் கார்னர் அதை பத்தி தெரிஞ்சிருக்கும். இனிமே நீங்க ஏறும் போது எந்த தடையும் இல்லாம அந்த வெற்றின்ற அந்த இடத்தை ஏறி அடையலான்றது எங்க நம்பிக்கை. ஸோ எல்லாருக்குமே நல்ல ஒரு ரிசல்ட் நடந்து வந்திருக்குன்றதை நம்பிட்டு நல்லபடியா பண்ணுங்க. All the very best. நாளைக்கு கட் ஆஃப் வீடியோட வந்து உங்களை மீட் பண்றேன். Thank you. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.